Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் டிவியோட சீரியல்ஸில் லாஸ்ட் வீக் டிஆர்பி படி எந்தெந்த சீரியல்ஸ் வந்து டாப் 5ல இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். டாப் 5 அப்படிங்கிறப்ப அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. வழக்கம் போல் சின்ன மருமகள் 5.01 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலையும், ஆஹா கல்யாணம் 5.59 ரேட்டிங்கோட வந்து நாலாவது இடத்துலையும், பாண்டியன் ஸ்டோர்ஸ் 6.55 ரேட்டிங்கோட வந்து மூணாவது இடத்துலையும், பாக்கியலட்சுமி 6.78 ரேட்டிங்கோட வந்து ரெண்டாவது இடத்துலையும், சிறகடிக்க ஆசை 26வது வாரமாக முதலிடத்தை தக்க வச்சிருக்குது. 7.94 ரேட்டிங்கோட வந்து முதலிடத்தை தக்க வச்சிருக்குது. ஸோ இதெல்லாம் தான் விஜய் டிவி சீரியல்ஸ்ல டாப் 5 லிஸ்ட். இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஃபேவரட் சீரியல் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதை தாண்டி நம்ம ஆல்ரெடி வந்து ஜீ தமிழோட டிஆர்பி படி, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி எந்தெந்த பிளேஸ்ல எந்தெந்த சீரியல் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் பார்த்துட்டோம். விஜய் டிவியோட இப்போ பார்த்துட்டோம். அடுத்து சன் டிவி வந்துட்டு இருக்குது. தமிழ் டிவி சீரியலோட டிஆர்பி படி எந்தெந்த சீரியல் எந்தெந்த லிஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது அப்படின்ட்டு இருக்க, அதையுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே அடுத்து நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும்.